என்ன ஊருக்குள்ள ஒரு பேலையும் காணும். நம்மளை பார்த்த உடனே காட்டு யானை வந்துட்டுன்னு பின்னாடி காட்டு கத்து கத்திட்டு வருவானோல. பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபா கொடுத்தாலும் கொடுத்தாங்க, அம்புட்டு பேரும் ஒயின் ஷாப்ல தான் போய் நிற்கானவ. எப்பவும் கூட்டம் குறையாத ஒரே இடம் ஒயின் ஷாப்பா தான் இருக்கும் போல தெரியுது. இவனுக்கு எப்படியாவது சரக்கு அடிக்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும். சும்மா கிடக்க மாட்டாம சரக்கு அடிச்சுட்டு என்னமோ பெரிய வீர மாதிரி நேரா நம்ம முன்னாடி வந்து நிற்கானவ. நம்ம மேய்ச்சிட்டோம்னா யானை மேய்ச்சிட்டுன்னு நம்ம மேல குத்தம் சொல்லுதானவ. சரி இப்போ போவோம், போயிட்டு பொங்கலுக்கு காலையிலே வரும், தன்னை கலெக்ஷன் கலகட்டும். என்ன பாகா என்னை எட்டி நின்று கையை பிடிக்க?
இல்ல, உன் மேல எனக்கு டவுட்டா இருக்கு.
அட எனக்கு மதம்லாம் பிடிக்கல ஐயா, தெளிவா தான் இருக்கேன். கிட்டத்துல வா, ஆயா சத்தியமா ஒன்றும் செய்ய மாட்டேன்.
உன்னைய நம்ப முடியாது, பாசமா கூப்பிட்டு போட்டு தள்ளிடுவேன்.
என் மூஞ்ச நல்லா பாரு, வெறி பிடிச்ச மாதிரியா இருக்கு.
அப்படின்னா கையை கொடு.
இந்தா பிடிச்சுக்கோ. என்னையா டூயட் பாடுற மாதிரி தூரத்துல நின்னு கையை பிடிச்சிட்டு நிக்க, பக்கத்துல வா.